காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
சென்னை சைக்கிளிஸ்ட் அம்பத்தூர் சாப்டர் ஞாயிற்றுக்கிழமைகளில் லாங் டிரைவ் சைக்கிளிங். நாம் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ உடற்பயிற்சி மிகவும் முக்கிய பங்காக உள்ளது. மேலும் நமது உடற்பயிற்சியில் மிகவும் முக்கிய பங்காக மன அழுத்தத்தை குறைத்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பது சைக்கிள் டிரைவ் ஆகும். தற்போதைய சூழலில் நாம் அனைவரும் சைக்கிள் வைத்திருப்பதே இல்லாத ஒரு காலமாக உள்ளது. இந்த சூழலில் சென்னை சைக்கிளிஸ்ட் அம்பத்தூர் சாப்டர் குழுவினர் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுமார் 70 முதல் 100 கிலோமீட்டர் வரை பயணம் செய்து வருகின்றனர். அம்பத்தூரிலிருந்து புறப்பட்டு நாள்தோறும் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை செல்லும் இக்குழுவினர் விடுமுறையின் நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் லாங் டிரைவ் மேற்கொள்கின்றனர். 5.1.2025 அன்று அம்பத்தூரிலிருந்து புறப்பட்ட சென்னை சைக்கிளிஸ்ட் அம்பத்தூர் சாப்டர் குழுவை சேர்ந்த ஈதிஷ் நந்தா ஆர் அரவிந்த் டி. அரவிந்த் சுமன் ராமு கரிகாலன் மாணிக்கம் கோவிந்தராஜன் செந்தில்குமார் மோகன் ஸ்ரீவட்சன் சரபோஜி ஆகியோர் பூச்சத்திப்பேடு அடுத்த தாமரைப்பாக்கம் வழியே பயணித்த போது பொதுமக்கள் இவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்தனர். இவர்கள் பயணம் செய்யும் சைக்கிள் சுமார் ரூபாய் 30,000 முதல் ஒன்றரை லட்சம் வரையிலானது குறிப்பிடத்தக்கது.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.